நோன்பு என்பது எது? ஆண்டவர் விரும்புகிற நோன்பு எது? மனிதர்கள் சொல்லுகிற நோன்பு என்பது எது? இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எசாயா இறைவாக்கினுடைய புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய உள்ள இறைவசனங்களை வாசித்து பாருங்கள். Gospel Healing Ministry வழியாக இன்றைய தவக்காலத்தின் மூன்றாவது நாளில் உங்களோடு இந்த ஹோம்ஒர்க்கை கொடுத்து இந்த செய்தியை தொடங்குகிறேன். தவக்காலத்தின் நாற்பது நாட்களும் நோன்பு இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இதுல வார வாரம் வெள்ளிக்கிழமை நோன்பு இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இதுல நோன்பே இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். வயசு கொடுக்கப்பட்டிருக்கிறது பதினான்கு வயசுக்கு கீழே, அதிகபட்சமாக அறுபதுக்கு மேலே. இவங்கெல்லாம் நோன்பு இருக்க வேண்டாம் என்று சட்டம் சொல்லுகிறது என்று சமீபத்துல ஒருத்தரோடு பேசிட்டு இருந்தேன். அப்ப அவர் சொன்னார், நான்லாம் வழக்கமா நோன்பு இருக்கிறது இல்ல ஃபாதர் அப்படின்னு சொன்னார். பக்கத்துல இருந்த இன்னொரு ஒருத்தர், நோன்புலாம் இருக்கணும் இல்ல அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. அந்த உரையாடல் இன்னும் கொஞ்சம் தொடருது. தொடரும் போது என்ன நடக்குதுன்னா, எப்பா இன்னைக்கு விபூதி புதன் தொடங்கிடுச்சு, ஒரு பதினோரு மணி போல சந்திச்சு என்ன சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப உடனே அவர் திருப்பி சொன்னாராம், இல்ல சாப்பிடல. ஏன் சாப்பிடல? விரதம் இருக்கிறேன். நீ தான் வழக்கமா இருக்க மாட்டியே. இல்ல ஃபாதர் பிரசங்கத்துல சொன்னாராம், ஒருவேளை நோன்பு இருந்தா செத்துற மாட்டான் அப்படின்னு சொன்னாராம், அதனால இன்னைக்கு ட்ரை பண்ணி பாக்குறேன் சாவரனா சாவலியான்னு அப்படின்னாராம். அன்புக்குரியவர்களே, நோன்பு என்பது நம்முடைய வாழ்வின் மேன்மைக்கும் இதனால் பிறர் நலனுக்கும் உதவக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால்தான் எஸ்ஐயா இறைவாக்கினருடைய புத்தகத்துல மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஏதோ உண்ணாமல் இருப்பது மட்டும் நோன்பு என்று நினைத்துக் கொள்ளாதே. இப்படி இருந்தவங்களெல்லாம் கடவுள் பாராமுகமாவே இருந்திருக்கிறார். அதனால நோன்பு என்பது நமக்கும் பிறருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பயனளிக்கிறதா, அதுதான் உண்மையான நோன்பு என்பது. எல்லா மதங்களும் நோன்பு இருக்க சொல்கிறது. இங்க இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். எந்த மதமும் மூணு வேளை சாப்பிட சொல்லி சொல்லல. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்னா, நோன்பு எல்லா மதங்களும் நோன்பு இருக்க வேண்டும் என்று சொல்வதை மறந்து விட்டோம்.
எந்த மதமும் மூன்று வேளை சாப்பிடு என்று சொல்லாத ஒன்றை நாம் மூன்று வேளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த மூணு வேளையில ஒரு வேளை குறிப்பாக இந்த தவக்காலத்தில் நோன்பு இருப்பதில் தவறு இல்லையே? அதை முயற்சி செய்து பார்க்கலாம். ஒருவர் எனக்கு பகிர்ந்து கொண்ட செய்தி இது. ஒருவேளை உன்னுடைய தாயோ தகப்பனோ இறந்து போனால் நாற்பது நாட்கள் நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் சாப்பிடுவீர்களா என்று கேட்டான். அப்பொழுது எப்படி சொன்னாங்க உடனே பதிலு, ஐயையோ நான் எப்படி சாப்பிடுவேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நம்மை பெற்றெடுத்த ஒரு அப்பா அம்மா இறந்து போனால் இதை செய்ய மாட்டோம், நாற்பது நாளும் நோன்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நோன்பு இருப்போம், கவிச்சு எடுக்க மாட்டோம்னா எடுக்க மாட்டோம். ஆனால் தந்தையர்களுக்கெல்லாம் தந்தையாக இருக்கிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இறப்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு வேளை நோன்பு இருப்பது நமக்கு பெரிய பாரமாக தெரிகிறது. அதனால நோன்பு என்பது நம் உடலுக்கு நல்லது. அதுதான் கண்ணதாசன் சொல்லும் போது சொல்வார், நீ ஒரு வேளை நோன்பு இருக்கிறாய் என்றால் உன் உடலுக்கு நீ கொடுக்கிற ஆதாயம் என்பார். உன் உடல் என்ஜினுக்கு ஒரு நாள் ஒரு வேளை நீ ஓய்வு கொடுக்கிறாய், அதனால் உடம்பு இன்னும் பலம் பெறும் என்று சொல்வார். என்னடா நோன்பு நோன்புங்கிறாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். வேற ஒண்ணு செஞ்சு சொல்ல, வேற விதமா ஒரு நோன்பு சொல்லலாம், வேற விதமா வித்தியாசமா ஒரு நோன்பு சொல்றேன், முயற்சி பண்ணி பாருங்க. இது திருவாளர் இறை அன்பு சொல்லி கொடுத்தது. வித்தியாசமான நோன்பு இன்றைய காலகட்டத்துக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், அதாவது உங்கள் மின்னணு சாதன் சாதனங்களை கொஞ்சம் நீங்கள் குறைத்து பாருங்களேன், உங்கள் மின்னணு சாதனங்களின் பயன்பாட்டை நீங்கள் கொஞ்சம் குறைத்து பாருங்கள், இதுவே மிகப்பெரிய நோன்பு. செல்போனா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், இதனுடைய பயன்பாட்டை நீங்கள் மிகப்பெரிய அளவில் குறைத்து பாருங்கள். இது இந்த நவீன காலத்து நோன்பாக இருக்கட்டுமே.